ஹாய் ஒருவன். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாய்ஸ் ஃபில்லிங் புக்கிங் நமக்கு பண்ணணும், உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் கூப்பிடுங்க. கண்டிப்பாக புக் பண்ணி பண்ணிக்கலாம். ஏன்னா சுட சுட எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ என்ன, நாங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆனதில் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னுமே எனக்கு கால் பண்ணி நிறைய டவுட்ஸ் கேட்குறீங்க. என்ன டவுட் அப்படின்னா, ஃபஸ்ட் கிராஜுவேஷன் பிரச்சனை இன்னும் உடவே மாட்டேங்குது. ஃபஸ்ட் கிராஜுவேஷன் பற்றி ஒரு கவலை வேண்டாம், அது அப்லோடே பண்ணலினாலும் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். பட் ஏன் அப்படின்னா அது வந்து அந்தளவுக்கு மேண்டேரி கிடையாது. பட் உங்களுக்கு ஃபீஸ் கன்செஷன் ஆகும்னா நீங்கள் காலேஜ் டேரெக்டாக போய் சேருவீங்க தெரியுமா, அப்போ ஃபஸ்ட் கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் வந்து கொண்டு போனால் போதும். சரி, இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஏன்னா மிக மிக முக்கியமான வீடியோ. அண்ட் இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கண்டிப்பாக பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்னன்னா பல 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 பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இன் ப்ரோக்ரஸ்ங்கிறாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டுங்கிறாங்க. என்ன சார் இது அப்படின்னு நான் ரெண்டு வீடியோ தொடர்ந்து ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுங்கிறது நடந்துட்டு இருக்கு. 13ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஜூன் மாதம் நடக்கும். அதனால யாருக்கெல்லாம் கம்ப்ளீட்டட் சக்சஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சோ அவங்க கவலைப்பட தேவையில்லை. Wait for rank list. July 10th தான் வந்து நமக்கு ரேங்க் லிஸ்ட், அதுக்கு வெயிட் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு என்ன வேலைன்னா காலேஜஸ் வந்து செலக்ட் பண்றதா வேலையே. இந்த 20 நாள், 20 25 நாள் வேற எந்த வேலையும் இல்லை உங்களுக்கு. ஓகேவா? ஸோ யாருக்கெல்லாம் வெரிஃபைடு வரலையோ வெயிட் பண்ணுங்க. ஒரு 2 வாரம் கழிஞ்சதுக்கு அப்புறம் டிஎஃப்சியில் போய் கேட்கலாம். சும்மா சும்மா டிஎஃப்சியில் போய் கேட்காதீங்க. யாருக்கெல்லாம் இன்னெலிஜிபிள் வருதோ அவங்களுக்கு நான் சொல்றேன். இங்க அப்டேட் வந்திருக்கு, நிறைய அப்டேட் வந்திருக்கு. என்னென்ன அப்டேட்னு பார்த்துக்கலாம். யாருக்கு இப்போ யாருக்கோ சென்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு, அதையும் யாருக்குன்னு பார்த்துடலாம், எவ்வளவு பேருன்னு பார்த்துடலாம். ஸோ என்ன அப்படின்னா, use the credential to login TN. எப்பவுமே www.tneaonline.org நீங்க போய்க்கணும். இந்த வெப்சைட் தான் இது. இந்த வெப்சைட்குள்ள எப்பவுமே டெய்லியும் போய் மறக்காம லாகின் பண்ணி பாருங்க. நான் டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்பதான் உங்க ஸ்டேட்டஸை பார்க்க முடியும். என்ன ஸ்டேட்டஸ் பார்க்கலாம்னா, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் வெரிஃபைட் ஆயிடுச்சான்னு ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. வெரிஃபை ஆகலைன்னா வெயிட் பண்ணுங்க. டெய்லி காலையில ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி பார்த்துருங்க, ஸ்டேட்டஸை செக் பண்ணிருங்க. If the status is incomplete, நல்லா கேட்டுக்கோங்க, இன் ப்ரோக்ரஸ்ன்றதா எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னும் வெரிஃபை பண்ணப்படலை, வெரிஃபை பண்ணப்படுவார்கள் அப்படிங்கிறதா அதோட அர்த்தம். இன் ஃபியூச்சர்ல வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த 17 நாள் டைம் இருக்குல்ல. இன்கம்ப்ளீட்னு யாருக்கு வருதோ, scan all the required certificates and upload them as one PDF file. எல்லா சர்டிஃபிகேட்ஸும் கம்யூனிட்டி, 10th, 12th, first graduation தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனு, இது எல்லாம் மேண்டிட்டரியான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பிடிஎஃபாக ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணி ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து எல்லாமே அந்த எம்பிக்கு வச்சு ஒரே பிடிஎஃபாக வச்சுக்கோங்கங்கிறாங்க. Once the upload is completed, freeze the upload and log out. என்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க.
அந்த ஒரு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அதை அப்லோட் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. லாக் அவுட் பண்ணிருங்கன்னு சொல்றாங்க. Scan all the certificate as a single PDF file and upload if the status is upload not completed and upload not started. Once the upload has been completed, freeze the upload and log out. இதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். இதைத்தான் 2-3 வாட்டி அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க ஒரே பிடிஎஃப் ஃபைலா நீங்க வந்து ஜென்ரேட் பண்ணி ஐ மீன் எல்லா உங்க சர்டிஃபிகேட் ஒரே பிடிஎஃப் ஃபைலாக வச்சு அதை வந்து அப்லோட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இன்கம்ப்ளீட் வந்துச்சோ அவங்க ஒருவேளை ஃப்ரீஸ் அன்ஃப்ரீஸ் ஆகலை, ஏன்னா ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது கரெக்டா. அன்ஃப்ரீஸ் பண்ணாதானே நமக்கு வந்து சர்டிஃபிகேட் திரும்ப அப்லோட் பண்ண முடியும். சர்டிஃபிகேட் தப்பா இருக்கனால தானே அவங்க இன்கம்ப்ளீட்னு வச்சிருக்காங்க. யாருக்கெல்லாம் அன்ஃப்ரீஸ் ஆகலையோ இன்கம்ப்ளீட்னு வந்துச்சோ அவங்க டிஎஃப்சிக்கு ஃபோன் பண்ணிக்கலுங்க, இல்லை டிஎஃப்சிக்கு நேராக போயிடுங்க. இல்லை டிஎஃப்சிலே அவங்க வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணி விடுவாங்க இன்கம்ப்ளீட்டா இருந்தா. அவங்க தான் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆயிடுச்சுன்னா நீங்க டிஎஃப்சிக்கே போக வேண்டாம், நீங்களே சிங்கிள் பிடிஎஃப் ஃபைலா எல்லாம் எடுத்து அப்லோட் பண்ணிடுங்க. ஓகேவா? உங்களுக்கு இன்னும் தெளிவா டவுட் இருந்ததுன்னா, தெளிவா புரியலன்னா தயவு செய்து டிஎஃப்சிக்கு போய் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் பண்ணிருங்க. என்னெல்லாம் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணுமோ. சரிங்களா? சரி, once the upload has been completed, freeze the upload and log out. அதுதான் சொல்றேன். A status of an in progress indicates that certificate verification is in progress. யாருக்கெல்லாம் இன் ப்ரோக்ரஸ்ன்னு காட்டுதோ சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் இன் ப்ரோக்ரஸ், எப்ப வேணாலும் உங்க வெரிஃபிகேஷன் முடியலாம், வெரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்குது, எப்ப முடியும்னு தெரியாது. அதான். If the status shown is completed successfully, யாருக்கெல்லாம் கம்ப்ளீட்டட் சக்சஸ்ஃபுல்லினா then it indicates the certificate verification is completed successfully for that application. யாருக்கெல்லாம் கம்ப்ளீட்டட் சக்சஸ்ஃபுல்லியோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறதா இங்க போட்டிருக்காங்க. ஸோ இன்கம்ப்ளீட் வந்தால் பதற தேவையில்லை. இந்த அப்டேட் பண்ணியிருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க பிஆர்க்கு. அண்ட் பிளஸ் அதுதான் சொல்றேன், டெய்லியுமே நீங்க வந்து tneaonline.org வெப்சைட்ல நீங்க தயவு செய்து இந்த விஷயத்தை நீங்க பார்க்கணும். எங்க பாருங்க, புது புது அப்டேட்லாம் வந்துட்டு இருக்கு. இங்க என்ன ஸ்போர்ட்ஸ் வெரிஃபிகேஷனுக்கு ஷெடியூல் 1 கூப்பிட்டாங்களா, ஃபேஸ் 1 கூப்பிட்டாங்களா, இப்போ ஃபேஸ் 2 காரங்களை கூப்பிட்டுருக்காங்க. பிஆர் ஸ்போர்ட்ஸ் வெரிஃபிகேஷனுக்கும் கூப்பிட்டுருக்காங்க. யாரெல்லாம் பிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்களோ அதுல ஸ்போர்ட்ஸ் கோட்டா யார் இருக்காங்களோ ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு கூப்பிட்டுருக்காங்க. எங்க? சென்னைக்கு. இப்போ sports certificate verification schedule for phase 2, அவங்களும் சென்னை தான் போகணும். ஃபேஸ் 2, ஃபேஸ் 1 காரங்களுக்கு ஆல்ரெடி கூப்பிட்டாச்சு. அந்த பிடிஎஃப் ஃபைல் இருக்கு, டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுல நான் இப்ப காட்டின இடத்துல இது ஃபேஸ் 2. இந்த ஃபேஸ் 2 வந்து எங்க போகணும்? Centre for entrance examination admission annex building, Anna University Guindy campus போயிடுங்க. உங்க சர்டிபிகேட்லாம் எடுத்துட்டு போயிருங்க. அவங்க சொல்றது என்னன்னா எல்லா சர்டிபிகேட் ஒரிஜினல்ஸும் இருக்கணும், ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிபிகேட் இருக்கணும், எல்லாமே ரெண்டு ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் இருக்கணும்னு சொல்லிடுறாங்க. எல்லாமே வந்து எடுத்துட்டு போயிருங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு இங்க அப்ளிகேஷன் நம்பர் போட்டிருக்காங்க, உங்க நேம் போட்டிருக்காங்க, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் டேட் போட்டிருக்காங்க, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் டைம் போட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைம் வரும். ஒரு 150 150 பேரை கூப்பிடுவாங்க. இங்க பாருங்களேன், அது கூட இல்லை, ஒரு 50 பேர் கூட இல்லை. இங்க பாருங்க, 9 to 11:15 முடி வந்து பாத்தீங்கன்னா 25 பேர் கூப்பிட்டுருக்காங்க. அதுக்குள்ள அவங்க போய் ஆகணும். அடுத்த ஸ்லாட் உங்க பேர் இருக்கான்னு பாருங்க.
அடுத்த ஸ்லாட் வந்து பார்த்தீங்கன்னா 11:15லேருந்து 1 மணி முடி கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எந்த டேட்டுன்னு பார்த்துக்கோங்க, வேற வேற டேட்ல வரும் பாருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஷாலினிக்கு 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 9 to 11:15 அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே லைனாக வந்துகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டுக்கு என்ன டைமுக்கு நீங்க போகணுங்கிறது பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடியே நீங்க 2 ஹவர்ஸ் பிஃபோர் இல்லை 1 ஹவர் பிஃபோர் போய் அங்கே போயிடுங்க. சரிங்களா? நீங்க பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து உங்க வெப்சைட்ல அவைலபிளா இருக்கு, பார்த்துக்கோங்க. இது ஃபேஸ் 2 நிறைய பேத்துக்கு இது தெரியறதே இல்லை, இது வந்ததே தெரியல. அதனாலதான் சொன்னேன் TNEA வெப்சைட்ல தயவு செய்து போய் டெய்லியும் பாருங்க அப்படின்னு. இதுலயே பாருங்க எவ்வளவு பேர் அப்ளை பண்ணி வச்சிருக்காங்க, நிறைய இருக்கு. நான் இதுல வந்து பாத்தீங்கன்னா சாரி 547 பேரோடது ஃபேஸ் 2ல வருது. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணவங்களோடது. இவங்க வந்து டைரக்டா சென்னை போகணும் ஒரிஜினல்ஸ் எடுத்துட்டு. யாரு ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்கவங்க மட்டும். மீதி இருக்கவங்கலாம் சாவகாசமா வீட்டிலே இருங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, எந்த தொந்தரவும் கிடையாது. நீங்க பேனிக்காகவும் கிடையாது, இன்கம்ப்ளீட் பேனிக்காகவும் கிடையாது. ஓகேவா? இன்கம்ப்ளீட்னு வந்தா ஒரு பயமும் இல்லை, டிஎஃப்சிக்கு நேரா போயிடுங்க. இல்லை அப்படின்னா அவங்க சொல்ற மாதிரி சிங்கிள் பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணிட்டு டிஎஃப்சிக்கு போனாலும் சரி. ஓகேவா? ஸோ இது நான் அப்டேட் சொல்லணும்னு நினைச்சேன். அதனாலதான் டெய்லியுமே இங்க அப்டேட் பாருங்க, இங்கெல்லாம் மாறிட்டே இருக்கும். இங்க ஏதாவது மாறி இருக்கான்னு பார்க்கலாமா? இங்க எதுவுமே மாறல. சரிங்களா? ஸோ உங்களுக்கு டிஎஃப்சி சென்டர்னா நிறைய பேருக்கு என்னன்னு தெரியுதுல, அதான் ரொம்ப கொடுமையா இருக்கு. இங்க பாருங்க, டிஎஃப்சி சென்டர் டிஎஃப்சி லிஸ்ட்னு இருக்கா? எங்க இந்த tneaonline.org website தான் அது. இதுல பாத்தீங்கன்னா சைட்ல தெரியுதா? சைட்ல தெரியுதா? கட் ஆஃப் மார்க் எல்லாமே போட்டிருக்காங்களா? இதுல டிஎஃப்சி லிஸ்ட் இருக்கா? இதை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க எந்த டிஎஃப்சின்னு இருக்கும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எந்த டிஎஃப்சின்னு இருக்கும் பாருங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் சென்னையில இருக்கேன்னு வச்சுக்கலாங்களேன். சென்னையில நிறைய டிஎஃப்சி இருக்கு பாத்தீங்களா? சென்னையில உங்க ஏரியா பக்கத்துல எந்த டிஎஃப்சி இருக்கோ அந்த டிஎஃப்சி தானே ஆன்லைன்ல கொடுத்துருப்பீங்க. அந்த டிஎஃப்சியோட அதிகாரிகள் நம்பர் இருக்கு பாருங்க, பிரின்சிபல் ஒரு லெக்சரர் நம்பர் இருக்கு பாருங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா போதும். இது நிறைய பேருக்கு தெரியுது, ஆனா நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அது நான் என்ன சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ தயவு செய்து அப்டேட்ல இருங்க. நிறைய விஷயங்கள் அப்டேட் ஆக போகுது அடுத்தடுத்த நாட்கள். சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா சந்தோஷம் தான், ரேங்க் லிஸ்ட் கண்டிப்பா வந்துடும். வெரிஃபை ஆகலைன்னா வெயிட் பண்ணுங்க. இன் ப்ரோக்ரஸாக இருந்தா இன்கம்ப்ளீட்னு ஏதாவது வந்துச்சுன்னா நீங்க தயவு செய்து போயிடுங்க. சிங்கிள் பிடிஎஃபா இது பண்ணுங்க. ஏதாவது எரர் அடிச்சதுனாலும் அங்க காட்டும். அங்க உங்களுடைய லாகின் ஐடி tneaonline.org போயிட்டு உங்க லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடிச்சா காட்டும். இன்கேஸ் லாகின் ஐடி password மறந்துட்டீங்கன்னா அதுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. லாகின் ஐடி பாஸ்வேர்டு மறந்துட்டீங்கன்னா reset the password, how to reset the பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், நம்ம சேனலை போய் பாருங்க. How to reset the password TNEA 2023 reset பண்ணிக்கோங்க. அது உங்க லிங்க் ஒன்று மெயிலுக்கு வரும். அந்த லிங்க்ல போயிட்டு தயவு செய்து கிளிக் பண்ணி பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரீசெட் பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். இல்லைன்னா டிஎஃப்சிக்கு போயோ அதுவும் பண்ணிக்கலாம். ஓகேவா? எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னியும் திரும்பவும் ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணலன்னு அழுகாதீங்க. பண்ணலன்னா விட்டுருங்க. அதுக்கு நேராக நீங்க காலேஜில் போய் கொடுத்தா போதும். வேற எந்த ஒரு இதில் டிஎஃப்சியில் உங்களை கூப்பிட்டாங்கன்னா ஒரிஜினல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போங்க. ஆதார் கார்டை மறக்காம எடுத்துட்டு போங்க. ஏதாவது டவுட்னா கால் பண்ணுங்க, நான் ஹெல்ப் பண்றேன். புக்கிங் மட்டும் இல்லை, நான் ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
புக் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் ப்ராசஸ் நான் ஃபோன்லேயே சொல்லியிருப்பேன். சொல்லாட்டினாலும் கண்டிப்பாக ஒரு ஃபோன் வரும். ரேங்க் லிஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கால் பண்ணுவேன், ரேங்க் லிஸ்ட்டுக்கு அப்புறம் ஒரு ஃபோன் கால் பண்ணுவேன். என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறேன். நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் தரமாக பண்ணிடலாம். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் யாரும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது முக்கியமான வீடியோ வரப்போகுது மத்தியானத்துக்கு மேலே. ஸோ ஸ்டே டியூண்டாக இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.